நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரை கூபல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மூத்த மொழி அன்னை தமிழ் மொழி காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விழுந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் உண்மையை அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று பிரிவுகள் மூன்று அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களில் இக்காரினை அளந்து இம்முலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன் மையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வ புலவர் திருமகனார் திருவள்ளுவர் வள்ளுவனின் வருடம் தமிழக அரசால் என்று வழங்கப்படுகின்றது சென்னையின் மயிலா வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க்செயின் என்பவரது மகள் வாசுகியை மனமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றனர்